வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் புதிய ரஷ்யா கவிதையின் ஐந்தாவது பத்தி இன்று. இமயமலை வீழ்ந்தது போல் வீழ்ந்து விட்டான் ஜார் அரசன். இவனைச் சூழ்ந்து சமயமுல படிக்கெல்லாம் பொய்கூறி அறம் கொன்று சதிகள் செய்த சுமடர் சடசடவென்று சரிந்திட்டார். புயற்காற்றுச் சூறை தன்னில் திமுதிமென மரம் விழுந்து காடெல்லாம் விறகான செய்தி போலே. பாரதிக்கு இந்த கொடுங்கோல் ஆட்சியின் வீழ்ச்சி என்பது எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது பாருங்கள். இந்த ஜார் அரசன் வீழ்ந்து விட்டான். எப்படி வீழ்கிறான்? ஏன்னா இதுவரை அவன் அத்தனை மக்களையும் கொடுமை செய்து கொண்டிருந்தான். அப்போ ஒரு பெரிய இமய மலை வீழ்ந்தால் எப்படி இருக்கும்? அப்படி வீழ்ந்ததாம் ஆதிக்க சக்தி. அநியாயமாக மக்களை சுரண்டி வந்த அந்த கொடுங்கோல் ஆட்சி இமயமலை வீழ்ந்தது போல், ஏன்னா வலிமையாக ஆட்சி செய்திருக்கிறான், இமயமலை வீழ்ந்தது போல் வீழ்ந்து விட்டான். அவனே வீழ்ந்து விட்டான் என்றால் இது நாள் வரை அவன் அடிவருடிகளாக இருந்தவர்கள், ஏன்னா அவனை சூழ்ந்திருக்கும் அற்பர்கள் எந்த சமயத்துல எப்படி பேசினால் அவனுக்கு பிடிக்குமோ அப்படி அந்தந்த நேரத்திற்கு தகுந்த மாதிரி பொய்களையே பேசி அறநெறியை கொன்று பல வகையிலும் சூழ்ச்சியால் சதித்திட்டம் தீட்டி வந்த சுமடர் என்றால் அற்பர்கள். இவனையெல்லாம் மனிதனே சொல்ல தகுதியற்றவன். சோ அந்த அற்பர்கள் எல்லாம் எப்படி விழுந்து போறாங்களாம்? சடசடவென்று சரிந்திட்டாருங்கிறான். அவ்வளோ வேகமாக வீழ்ச்சியை தழுவுகிறார்கள். ஏன்னா இமயமலையே விழுந்துருச்சு, இமயம் மாத்திரம். அப்ப ஜார் மன்னன் வீழ்ந்ததும் அவனது அடிவருடிகளும் வீழ்ச்சியை சந்தித்தார்கள். அது எப்படி இருந்ததாம்? பாரதி ஒரு அற்புதமான கற்பனையை கொண்டு வருகிறான் பாருங்கள். விரைந்து வீசுகிற ஒரு புயற்காற்று, அது சுழன்று சுழன்று வீசுகிறது சூறை காற்று. அப்படிப்பட்ட வேகமான அந்த சுழல் காற்றில் ஒரு காட்டில் உள்ள மரங்கள் எல்லாம் திமுதிமுவென விழுகின்றன. அப்போ அந்த காடு முழுவதும் அழிந்து காடே விறகான செய்தி போல. அந்த வனத்தில் உள்ள மரங்கள் எல்லாம் வீழ்ந்து விட்டால் இனி அது எதற்கு பயன்படும்? விறகுக்குத்தானே ஆகும். அப்படி ஒரு காடே விறகான செய்தி போலே இந்த கொடிய அரசனை சூழ்ந்து இருந்த அந்த தீய சக்திகள் யாவும் வீழ்ச்சியை சந்தித்தன. தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.